அரசியல்-A To Z. மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்களில் ஏழு கட்டமாக தேர்தல் நடைபெற்று வருகிறது. பத்தொன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கட்ட தேர்தல் துவங்கியது. ஏழு கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாம் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. நான்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக பத்தொன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. முப்பத்தொன்பது தொகுதிகளின் பெயர் விவரங்களை பார்க்கலாம். ஒன்று திருவள்ளுவர், இரண்டு சென்னை வடக்கு, மூன்று சென்னை தெற்கு, நான்கு மத்திய சென்னை, ஐந்து ஸ்ரீபெரும்புதூர், ஆறு காஞ்சிபுரம், ஏழு அரக்கோணம், எட்டு வேலூர், ஒன்பது கிருஷ்ணகிரி, பத்து தருமபுரி, பதினொன்று திருவண்ணாமலை, பனிரெண்டு ஆரணி, பதிமூணு விழுப்புரம், பதினாலு கள்ளக்குறிச்சி, பதினைந்து சேலம், பதினாறு நாமக்கல், பதினேழு ஈரோடு, பதினெட்டு திருப்பூர், பத்தொன்பது நீலகிரி, இருபது கோயம்புத்தூர், இருபத்தொன்று பொள்ளாச்சி, இருபத்தி ரெண்டு திண்டுக்கல், இருபத்தி மூணு கரூர், இருபத்தி நாலு திருச்சிராப்பள்ளி, இருபத்தைந்து பெரம்பலூர், இருபத்தாறு கடலூர், இருபத்தேழு சிதம்பரம், இருபத்தெட்டு மயிலாடுதுறை, இருபத்தொன்பது நாகப்பட்டினம், முப்பது தஞ்சாவூர், முப்பத்தி ஒன்று சிவகங்கை, முப்பத்தி ரெண்டு மதுரை, முப்பத்தி மூணு தேனி, முப்பத்தி நாலு விருதுநகர், முப்பத்தைந்து ராமநாதபுரம், முப்பத்தி ஆறு தூத்துக்குடி, முப்பத்தி ஏழு தென்காசி, முப்பத்தி எட்டு திருநெல்வேலி, முப்பத்தி ஒன்பது கன்னியாகுமரி. மொத்தம் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள். அடுத்த காணொளியில் இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலம், எட்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. அவைகளின் நாடாளுமன்ற தொகுதிகள் விவரம் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.